மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட இந்த ஷோல சூப்பரான நிறைய விஷயங்கள் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டே வரும். அந்த வகையில இன்னைக்கு என்னென்ன புது புது விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். நாளுக்கு நாள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், ரொம்பவே வந்து மந்தமாக போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ இதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வருது, எப்படி நம்மளோட பாடியும் மைண்டையும் ஃபிட்டாக ஹெல்த்தியாக ரிலாக்ஸிங்காக வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக நம்ம யோகா மூலமாக வந்துட்டு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த யோகால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கிறத பாருங்க.
வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் வந்து பார்க்கக்கூடிய முத்திரை வந்து என்ன பண்ண போகிறோம்னா, ஹெவன் ஆஃப் டெம்பிள் அப்படின்ட்டு ஒரு முத்திரை இருக்குது. அது எப்படி பண்ணுறது நம்ம பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து ஃபஸ்ட் நம்ம செஞ்சிடலாம், அதுக்கப்புறமேட்டு அதோட பலன்களை வந்து நம்ம பார்க்கலாம் ஒன்று ஒன்றா. இப்போது நம்ம ரெண்டு கையில் பண்ணக்கூடிய முத்திரை இது. இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கைகள் வந்து இப்படி இருக்குன்னா இப்படி நல்லா இப்படி பால் மாதிரி வச்சுட்டு இப்படி திருப்பிக்கோங்க. உங்களோட வலது கை மட்டும் கீழே இருக்கணும். வலது கையோட கட்டை விரல் வந்து கீழே வச்சுக்கோங்க. இப்போ இடது கையை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்படி வைக்க போகிறோம். அதுக்கப்புறமேட்டு நம்மளோட ஆள்காட்டி விரலை வந்து இப்படி வைக்க போகிறோம். அதுக்கு மேலே இப்படி ஒரு ஒன்று அப்படியே அடுத்தடுத்து நம்ம வைக்க போகிறோம். இது வந்து உங்கள் நகத்து மேலே வந்து நீங்கள் அப்படியே வைக்கணும், ரொம்ப தள்ளி வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வலது கையோட கட்டை விரல் இது நடுவிரல் வைக்க போகிறோம். அதுக்கு மேலே இப்படி கொஞ்சம் உங்கள் விரலை வந்து நீங்கள் வளைச்சி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி மோதிர விரலோட நகத்தில் இப்படி வைக்க போகிறோம். சுண்டு விரல் மட்டும் ரெண்டுமே இப்படி நீட்டி வைக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்காக இப்படி காமிக்கிறேன் பாருங்கள். அடுத்தடுத்தது வர மாதிரி இருக்கும். இந்த நகத்து மேலே தான் வைக்கணும், கொஞ்சம் தள்ளி வைக்க வேண்டாம். வச்சுட்டு ரெண்டு சுண்டு விரல் நல்லா நேராக வச்சுக்கோங்க. நம்ம வைக்கும் போது இப்படி வைக்கணும். நம்ம வயிற்றுக்கிட்ட வந்து இப்படி வைக்க போகிறோம். நீங்கள் எந்த நிலையில் வந்தாலும் நீங்கள் ஆசனத்தில் வந்து அமர்ந்திருக்கலாம். முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. கழுத்து தலையும் நல்லா நேர்கோட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். சில வினாடிகள் இதில் இருக்கலாம். உங்கள் மூச்சை மட்டும் அப்படியே கவனிங்க. வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் உங்கள் கையில் விரல்கள் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்துட்ருப்போம், அதை அப்படியே கொஞ்சம் கவனிங்க. உங்கள் மூச்சை அப்படியே கவனிச்சுட்டே இருங்க. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம்.
இந்த முத்திரை தளர்த்திக்கலாம். இந்த முத்திரையை வந்து நம்ம எதுக்காக வந்து யூஸ் பண்ணுறோம், அதனால நமக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா, நம்மளோட விரல்கள் வந்து ஐம்பெரும் பூதங்கள் இருக்குது, அது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா ஆக்டிவேட் ஆகும். நம்மளோட சுண்டு விரல்னு சொல்லுகிறது வந்து இதில் வந்து நீர்த்தன்மை இருக்கிறது. அந்த நீர்த்தன்மையோட அந்த எலிமெண்ட்டை வந்து நல்லா உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். அது இல்லாமல் இப்போ வந்து நம்ம எதுக்காக இப்படி வயிற்றுக்கிட்ட வைக்கணும் அப்படின்னு சொல்கிறோம்னா, நம்மளோட இப்போ ஒவ்வொரு முத்திரைகள் வந்து ஒவ்வொரு இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில முத்திரைகள் வந்து நம்மளோட இருதயத்தை பக்கத்தில் வைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலது வந்து நம்ம மடி மேலே வைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலது வந்து நம்ம வயிற்றுக்கிட்ட வைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு முத்திரைக்கு வந்து நிறைய வேறுபாடு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த முத்திரையை வந்து நம்மளோட வயிற்றுக்கிட்ட வைக்கிறோம். நம்மளோட சோலார் பிளெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். நம்மளோட உடல்ல வந்து முக்கியமான 7 சக்கரங்கள்ல இருக்குது. அந்த 7 சக்கரங்களை சோலார் பிளெக்ஸ் சக்கரத்தை வந்து இங்கே வந்து உங்களுக்கு நல்லா ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்மளோட அந்த கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் எதுவும் வராமல் நம்மளோட ஜீரணத்தன்மை வந்து நல்லாவே உங்களுக்கு அதிகப்படுத்தி தரும். நிறைய பேர் வந்து இந்த மலச்சிக்கலால் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. பெண்களாக இருந்தாங்களும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பையில பிரச்சனைகள் வருது. அதுக்கப்புறம் ஆண்களுக்கு வந்து அந்த கணையத்தில் பிரச்சனை வருது, நீரிழிவு நோய் வருது, அது மாதிரி நிறையவே இருக்குது. இப்போ கொஞ்சம் வயசாகிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆண்களுக்கு வந்து பாட்ஸ்ட்ரேட் வந்து வரும். இது மாதிரி வந்து நிறைய வந்துட்டு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. அதுக்காக வந்து நம்ம இந்த முத்திரையை வந்து தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட உடல்ல வந்து நல்லாவே ரத்த ஓட்டம் வந்து நல்லாவே சீராக போகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் அதிகமாக பார்த்தீங்கன்னா உங்களோட மைண்டை வந்து நல்லா காம் பண்ணி கொடுக்கும். நம்ம இப்போ மெடிடேஷன் பண்ணாதான் மைண்ட் வந்து காம் பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. நம்ம முத்திரைகளாலும் சரி, நம்ம ஆசனங்களாலும் சரி, மூச்சு பயிற்சி பண்ணும் போதும் சரி, நாங்களுக்கு வந்து மைண்ட் வந்து நல்லாவே உங்களுக்கு கரெக்டாக பேலன்ஸ் ஆகும். எல்லாமே வந்து அந்த பேலன்சிங் கரெக்டாக இருந்தால் மட்டுமே வந்து உங்களோட நல்லா ஆக்டிவாக இருக்க முடியும். நல்லா அந்த இந்த நோய்களை வந்து எதிர்ப்பு இல்லாமல் வந்து வந்துட்டுருக்கும். சரி, இப்போ இந்த மறுபடியும் வந்து இந்த முத்திரையை வந்து செஞ்சு பார்க்கலாம். கைங்களை இப்படி எடுத்துக்கோங்க. இதில் கவனிக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வலது கைமா தான் கீழே இருக்கணும். நீங்கள் இடது கட்டை விரலை வச்சுட்டு கீழே வைக்க வேண்டாம். வலது கையோட கட்டை விரலை இப்படி கீழே வச்சுக்கோங்க. ஒரு பால் மாதிரி ஃபர்ஸ்ட் இப்படி செஞ்சுக்கோங்க வளைச்சி. அதாவது நம்ம இந்த ஆல்பபெட்டில் பார்த்தீங்கன்னா சி வருது பார்த்தீங்களா, அதை மாதிரி வைக்கணும். வச்சுட்டு வலது கையோட கட்டை விரல் கீழே வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து இடது கையோட கட்டை விரல், அதுக்கப்புறம் ஆள்காட்டி விரல், அதுக்கு மேலே நகத்தில் தான் வைக்கணும். கொஞ்சம் இப்படி தள்ளி வைக்க வேண்டாம், நகத்து மேலே வந்து இப்படி வைக்கணும். அதே மாதிரி நடுவிரல் வந்து இப்படி நீங்கள் வளைச்சிட்டிங்கன்னா கரெக்டாக வந்து உங்கள் நகத்துக்கு மேலேயே வரும். இப்படி சில பேருக்கு உடனே வந்து செய்ய வராது. நீங்கள் செஞ்சு செஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் உங்களுக்கு விரலை வந்து இப்படி வளைக்க சொன்னேன். வளைச்சிட்டு நீங்கள் வச்சிங்கன்னா கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் சுண்டு விரலை வந்து நல்லா நேராக்கிக்கோங்க. வயிற்று பகுதி கிட்ட இப்படி வச்சுக்கோங்க. சுண்டு விரல் மேல் நோக்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கண்களை மூடிக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம். சில வினாடிகள்.
தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம். எதுக்காக இந்த மாதிரி மூச்சு இழுத்து விடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மைண்ட் ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடச்சிரும். ஒரு ஆழ்ந்த மூச்சு விட ஒன்று இல்லை, நீங்கள் 2 3 கூட மாதிரி எடுத்துக்கலாம், எத்தனை வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முத்திரையை செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைண்ட் நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். அதுக்காக வந்து நம்ம அந்த மாதிரி பண்ணுறோம். நீங்கள் நடுவில் பண்ணும்போது வந்து உங்கள் மூச்செல்லாம் வந்து நம்ம அடக்க தேவையில்லை, நார்மல் ப்ரீத்திங்கில் இருக்கும். உங்கள் மூச்சை மட்டும் கவனிச்சாலே போதும். இந்த முத்திரையை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எவ்வளோ லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலும் இங்கிலீஷ்க்குன்னு ஒரு தனி மரியாதை, ஒரு யூனிக்னஸ் இருக்குங்க. ஸோ அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக வந்துட்டு பிகினர்ஸ்க்காக சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்க போறோம் அண்ட் எதை பத்தி பார்க்க போறோம் அண்ட் ஏற்கனவே எதை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு சின்ன ரீகாலோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? காலங்கள் இல்லையா, டென்சஸ். அதாவது என்ன காலங்கள்ல எப்படியெல்லாம் பேசலாம், ப்ரெசென்ட்ல எப்படி பேசலாம், முடிஞ்சதை பாஸ்ட்ல எப்படி பேசலாம், இல்லை வரக்கூடிய ஃபியூச்சரை எப்படி பேசலாம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமான விஷயங்களை நமக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு. ஸோ அந்த கொடுத்துக்கிட்டே இருக்க விஷயத்த நம்ம எப்படி நம்ம அமைச்சு எழுதலாம் அப்படிங்கிறதா இருக்கு இல்லையா. ஸோ நமக்கு அந்த வேர்ப் ஃபார்ம், அந்த வேர்ப் அப்படிங்கிறது வந்து நிறைய ஆக்ஷன் வார்த்தைகள் நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா கலெக்ட் பண்ண கலெக்ட் பண்ண உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான மீனிங்ஸ் கிடைக்கும், டிஃப்ரெண்ட்டான சென்டென்சஸ் நீங்களும் அமைப்பீங்க. ஸோ அதுக்கான ஈஸியஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்கள் ஈஸியான வேர்ப் ஃபார்ம்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ரொம்ப ஈஸியஸ்ட் வேர்ப் ஃபார்மை வேர்ப் 1 என்ன, வேர்ப் 2 என்ன, வேர்ப் 3 என்ன அப்படின்னு தனித்தனியாக புரிஞ்சுக்கோங்க. அதுக்கான தமிழ் ஆக்கங்களையும் கொடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு சென்டென்ஸ் எழுதும் போது ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் ஈஸியஸ்ட் போக போக அப்படி நீங்கள் என்ன பண்ணலாம், கொஞ்சம் ஒரு கஷ்டமான வார்த்தைகள் வேர்ப் ஃபார்ம்லேயே கஷ்டமான வேர்ப் ஃபார்ம் எடுத்து அதை நீங்கள் பழக்க ஆரம்பிக்கலாம். ஸோ அப்படி பழகும் போது உங்களுக்கு இன்னும் சென்டென்சஸ் ஈஸியாக உங்களுக்கு கண்டினியூஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நம்ம எதை பற்றி ஒரு எக்ஸ்க்ளூசிவாக பார்க்குறோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிறத பற்றி. அதான் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கோம், ஃபியூச்சர்ல நடக்கக்கூடிய விஷயத்த பர்ஃபெக்டா யாருமே திருத்தாதபடி நம்ம எப்படி பேசலாம், செய்யலாம், இல்லை நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கும் போது வேர்ப் ஃபார்ம்க்கு ஏத்தாற்புல, அதாவது வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறது நம்மளோட ஆக்ஷனுக்கு ஏத்தாற்புல அந்த வாக்கியத்தை வந்து அமைக்கிறது தான் இல்லையா. ஸோ அப்படிங்கும் போது நமக்கு என்ன பண்றோம் அப்படின்னா நம்மளோட ஆக்ஷன் வார்த்தைகள் என்னங்கிறது ரெடி பண்ணிக்கோங்க. அண்ட் then யாரை நீங்க சப்ஜெக்டா பயன்படுத்த போறீங்கன்றதை ரெடி பண்ணிக்கோங்க. அண்ட் இன் பிட்வீன் நம்ம என்ன பண்ற மாதிரி இருக்கும், நம்மளுடைய டென்ஸோடைய ரூல் என்ன டென்ஸ் இருக்குமோ அதோட ரூல் ஆட் பண்ணணும் இல்லையா. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான டென்ஸ் என்ன, இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்ன, ஸோ அதை எப்படி நம்ம அமைக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குறவாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா. ஸோ அதுல நம்ம எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்க்குறோம், positive sentences, future perfect tense.
அதுல பாசிட்டிவ் சென்டென்சஸ் எக்ஸ்க்ளூசிவா பார்த்துட்டு இருக்கோம். ஸோ என்ன சென்டென்ஸ் இருந்தாலும் நமக்கு யார் தேவைன்னு ஃபர்ஸ்ட்னு சொல்லியிருக்கோம், verb form V1 V2 V3, அதாவது present, past and past participle, இவங்க மூணு பேர் வேணும். ஸோ நம்ம ரொம்ப ஈஸியான வேர்ப் ஃபார்ம் சொல்ற பாருங்களேன், ரொம்ப சிம்பிளானது ஓப்பன் அப்படிங்கிறது இல்லையா? ஸோ ஓப்பன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள் இல்லையா? ஸோ ஓப்பனுங்கிறது என்னது? ஓப்பன் பண்றது, திறக்கிறது இல்லையா? ஸோ அப்ப திறக்கிறது அப்படிங்கும் போது நான் என்ன சொல்றேன்னா திறக்க, ஓப்பனுங்கிறது திறக்க. ஸோ ஓப்பன்டு அப்படிங்கிறது எங்க வரும்னா V2 and V3ல செகண்ட் அண்ட் தேர்ட் ஃபார்ம்ல ஓப்பன்ட் அப்படின்னு வரும். ஸோ ஓப்பன்ட் அப்படிங்கும் போது என்ன வரும்னா திறக்கப்பட்டது, திறக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். இந்த இடத்துல நீங்க தனியா சொல்லணும்னா திறந்தனர் அப்படிங்கிறதையும் சொல்லிடலாம். V2ல தனியா சொல்லணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா திறந்தனர், திறக்க, திறக்கப்பட்டது, ஓப்பன். ரொம்ப சிம்பிளான ஒரு வேர்ப் ஃபார்ம். இதை நம்ம எப்படி ஒரு சென்டென்ஸ்ல அமைக்கலாம்னு சொல்லி தருவாங்க. ஸோ நமக்கு வேர்ப் ஃபார்ம் ரெடி. ஸோ நமக்கு இப்போ அடுத்து எங்க வரணும்? சப்ஜெக்ட்டுக்கு வரணும் இல்லையா? ஸோ நம்ம கிட்ட என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு? I, we, you, he, she, they, it. இவங்க எல்லாரும் சப்ஜெக்ட்ல இருக்காங்க இல்லையா? ஸோ இவங்க கூட யார் ஆட் பண்ண போறோம்? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸை ரூலை நம்ம ஆட் பண்ண போறோம். ஸோ என்ன ரூல் இருக்கு? Will have. Okay, இப்போ நமக்கு சப்ஜெக்ட் ரெடி, ரூல் வந்து will ஹாவ்ங்கிறது ரெடி, ரூலுங்கிறது அக்கார்டிங் டு நமக்கு ஃபியூச்சர் பர்ஃபெக்டோட ரூல் வந்து நமக்கு ரெடி. ஸோ இதுக்கப்புறம் நம்முடைய ஆக்ஷன் வார்த்தை இங்கே வந்து உட்காரணும். அது யார் வருவாங்க? V1 வருவாரா, 2 வருவாரா, 3 வருவாரானா ஃபியூச்சரை பொறுத்த வரைக்கும் V3, அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வருவாங்க இங்க. Okay, so subject will have plus V3 அப்படிங்கிறவங்க தான் இங்க வருவாங்க. ஸோ நமக்கு ரூல் ரெடி. இப்போ ரூல் ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம யாரை கண்டிப்பா அமைக்கணும்? சென்டென்ஸை எழுதணும் இல்லையா? ஸோ சென்டென்ஸ் எழுதும் போது நான் என்ன பண்றேன், ஒரு example, she will have, she will have, subject ready, will have rule ready. V3 என்னது? Opened. So she will have opened. எதை பண்ணிட்டாங்க? She will have opened the door. அவ கதவை திறந்திருப்பாள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இல்லை அப்படின்னா she will have opened the box, பெட்டியை திறந்திருப்பாள். ஸோ ஏதாவது ஒரு விஷயம் நீங்க என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வரீங்க அப்படிங்கறத இங்க கண்டென்ட் சொல்லணும். ஸோ இங்க சொல்றீங்கன்னா opened the பாக்ஸ்ன்னு சொல்றேன். நீங்க டோர் சொல்லிக்கலாம், இல்ல லைக் ஏதாவது ஒரு பேஸ்கெட் அப்படின்னு சொல்லிக்கலாம். இல்ல நீங்க ஏதாவது ஒரு செரிமனில வந்து நீங்க ஒரு நேம் போர்டை வந்து ஓப்பன் பண்றீங்க, எனிதிங் நீங்க she will have opened அப்படிங்கறதுக்கு அப்புறம் அவங்க அந்த ஷீ அப்படிங்கிறவங்க என்ன செயலை வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க, ஆக்ஷன் ஓப்பன்டு திறந்துட்டாங்க. ஆனா அந்த பெர்ஃபார்மன்ஸ் என்னங்கிறத நீங்க சொல்றதுனாலும் சொல்லிக்கலாம், இல்ல அப்படின்னாலும் நீங்க அப்படியே வந்து நம்ம விட்டுடலாம். ஓகே, ஸோ அப்ப நான் என்ன பண்ணிருக்கேன், அவங்க அந்த பாக்ஸை திறந்திருக்காங்கன்னு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் சொல்லியிருக்கேன். அப்ப ஷீ அப்படிங்கும் போது அவள் என்ன பண்ணிருக்கா, ஓப்பன் போது திறந்திருக்காள் இல்லையா? ஸோ எதை திறந்திருக்காள்? பாக்ஸை, அவள் பெட்டியை. ஸோ பாக்ஸ்ங்கிறது என்ன வரும்? பெட்டி இல்லையா? அவள் பெட்டியை ஓப்பன் போது திறந்திருப்பாள் இல்லையா?
ஸோ இந்த ஓப்பன்ட் அப்படிங்கிற இடத்துல will have opened அப்படின்னு சேர்ந்து வரும். அப்போ ஷீங்கிறது ஃபர்ஸ்ட், இந்த பாக்ஸுங்கிறது செகண்ட், will have ஓப்பன்டுங்கிறது தேர்டு. அப்ப அவள் பெட்டியை திறந்திருப்பாள் அப்படிங்கிறது நமக்கு சேர்ந்து வரக்கூடியது இல்லையா? ஸோ அப்ப திறக்கப்பட்டது, திறக்க அப்படிங்கிறதுக்கு வந்து டிஃப்ரெண்ட் மீனிங்ஸ் இருக்கு. ஸோ ஆனா நம்ம என்ன பண்றோம், எக்ஸ்க்ளூசிவா அந்த சென்டென்ஸ்க்கு ஏத்தாற்ப நம்ம என்ன பண்ணோம், திறந்திருப்பாள் அப்படிங்கும் போது அவ என்ன செஞ்சிருப்பா, அந்த பாக்ஸை வந்து திறந்திருப்பா அப்படின்னு நம்ம பேச்சு வழக்குல சொல்லுவோம் இல்லையா? அது நம்ம எக்ஸாக்டா தமிழ்ல சொல்லும் போது திறந்திருப்பாள் அப்படிங்கிறது ஒரு பர்ஃபெக்ஷனால எக்ஸ்பெக்டடோன்னு நம்ம இங்க சொல்றோம். இதே போல நீங்க நேம் கூட யூஸ் பண்ணி சொல்லிக்கலாம். ஸோ நேம் அப்படிங்கும் போது என்ன பண்றாங்க, like Mala will have opened the door. So Mala என்ன பண்ணிருக்காங்க, கதவை திறந்திருப்பாள் அப்படின்னு சொல்றது. ஸோ மாலா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க, பேசும்போது சொல்லுவாங்க இல்லையா? அப்ப நம்ம என்ன சொல்லுவோம், மாலா வந்து கதவை திறந்திருப்பாள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஸோ அதுதான் இங்க will have opened the door. அவ திறந்துட்டு இருப்பாங்கிறது நம்ம முன்னாடி தெரிஞ்ச விஷயத்தினால நம்ம சொல்றோம். ஸோ அதனாலதான் நம்ம இங்க சொல்றோம் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் இந்த மாதிரி எல்லாம் நமக்கு பிளே ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது. ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் ஓப்பன் ஓப்பன் ஒரு சிம்பிளான வேர்ப் ஃபார்ம் தான். இதை வச்சுட்டு நீங்க ஒரு 5 to 10 sentences போதும், அதுவே போதும். அதிகமான சென்டென்சஸ் தான். ஆனா எழுதுறத பேசி பாருங்க, பேசி பழகி பாருங்க. உங்க கூட பேசுறதுக்கு கான்வர்ஸ் பண்றதுக்கு யாருமே இல்லைன்னா நோ ப்ராப்ளம். கண்ணாடி முன்னாடி நின்று நீங்களே ஆன்சர் சொல்லுங்க, நீங்களே பதில் சொல்லி பாருங்க. ஏன்னா எப்பவுமே ஒரு மிரர் ப்ரொஜெக்ஷனுங்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏன்னா எப்பவுமே எதிர்க்க இருக்கவங்க கிட்ட ஒருத்தவங்க பேசினா அவங்க நம்மளை தப்பு சொல்லிடுவாங்களோ, இல்ல நம்ம பேசுறத வந்து கரெக்ட் இல்ல, இது இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்களோ நம்ம யோசிப்போம். But mirror cannot be speak இல்லையா, அது நம்ம கிட்ட திரும்ப பேசாது. நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதான். ஸோ நீங்களே கொஸ்டின் சொல்லுங்க, நீங்களே ஆன்சர் சொல்லுங்க. அதுக்கப்புறமா you can project with someone. So அந்த மாதிரியான ப்ராக்டிசிங் வீட்டில் எடுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம யாராலையுமே சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ விஷயங்கள் நமக்கு தெரியாத விஷயங்கள் குவிஞ்சிருக்கு. ஸோ இந்த செக்மெண்ட் மூலமா நம்ம என்ன இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். எல்லாரும் இந்த தேஜாவு அப்படின்ற விஷயத்த வாழ்க்கையில கோத்ரூ பண்ணியிருப்போம். உதாரணத்துக்கு இப்போ ஒரு மேட்டர் நடந்திருக்கும், ஆனா இது எப்பயோ நமக்கு நடந்த மாதிரியே இருக்கேப்பா அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? அதுதான் தேஜாவு. ஆனா நிறைய பேர் என்ன ரிசர்ச் சொன்னாங்கன்னா, நமக்கு நடக்கிற மாதிரியே நம்மளுடைய பேரலல் யூனிவர்ஸ்ல நடக்கும். அதாவது நம்மள மாதிரியே இன்னொரு உலகம் இருக்கு, அங்க நம்மள மாதிரியே ஒரு ஆள் இருப்பான், அவனுக்கும் நமக்கும் நடக்கும்போது இதே மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கும், அதனால தான் நமக்கு அது தேஜாவுவா தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நம்முடைய முன் ஜென்மத்துல இதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இதே இடத்துல நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம், அதனாலையும் தேஜாவு அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு வரலான்றாங்க. ஆனால் ஆக்சுவலாக என்ன நடக்குது தெரியுமா? நம்மளுடைய மெமரிஸ் ஸ்டோர் ஆகிறது நம்ம பிரெயினில் ஒரு பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் ப்ரெசன்ட் லைஃப்பில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இருக்கும். ஆனால் இந்த ரெண்டுமே சடனாக நம்ம பிரெயினில் கிளிச் ஆகி கன்ஃபியூஸ் ஆகிக்கும். அதனால தான் நமக்கு தேஜாவு அப்படின்ற ஒரு விஷயம் நடக்குது. ப்ரெசன்ட் நடக்கிறதே மெமரிஸ் கூட கிளாஷ் ஆகும்போது ஆல்ரெடி நமக்கு நடந்த மாதிரியே இருக்குமா. அதனால தான் தேஜாவு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எல்லாருமே கோத்ரூ பண்றோம். சாண்டா குரூஸ் டெல் இஸ்டோட்டே அப்படின்ற கொலம்பியால இருக்கிற இந்த ஒரு ஐலாண்டு ரொம்ப ரொம்ப க்ரௌடடான ஐலாண்டு. 1.5 ஃபுட்பால் கிரவுண்ட் அளவுக்கு தான் ஸ்பேஸே இருக்கும். ஆனால் இங்கே 1000க்கும் மேலான பீப்புள் வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. இவ்வளோ க்ரௌடடாக இருந்தாலும் ஏன் இவங்க ஷிஃப்ட் ஆகவே இல்லை? சரி, எப்படி இவங்க இங்கே வந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தா லோக்கல் ஃபிஷர்மேன்லாம் சடனாக இந்த ஐலாண்டுக்கு ஒரு தடவை வந்திருக்காங்க. வந்தபோது அங்கே கொசுவே இல்லையா. அடடா, என்னப்பா கொசுவே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஒருத்தர் வீடு கட்ட ஆரம்பிச்சு, அவங்க ரெண்டு பேருக்கு சொல்லி அவங்க வீடு கட்ட ஆரம்பிச்சு அப்படின்னு சொல்லி இந்த ஐலாண்டு முழுக்கவே இப்போ கூட்டம் கூட்டமாக இருக்காங்க. அண்ட் ஒன் மோர் திங், அர்த்துலேயே ரொம்ப க்ரௌடடான ஐலாண்ட் அப்படின்னு சொன்னால் அது கொலம்பியாவில் இருக்கிற இந்த ஐலாண்டு தான். நம்ம எல்லாருடைய உடம்புலையும் கோல்டு இருக்குங்க. அது ஒரு 40,000 பேர்கிட்ட எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, ஒரு பவுண்ட் செயின் பண்ணுற அளவுக்கான கோல்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் சைனாவில் ரீசெண்டாக ஒரு கோல்டு மைனில் கண்டுபிடிச்சாங்க. இந்த ஒரு மேட்டரை சீக்கிரமாக கண்டுபிடிச்சு வெறும் மனுஷங்கிட்ட இருந்து கோல்டை மட்டும் உறிஞ்சு அதுக்கு பணத்தை கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மூக்குல முடி வளரும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, படபடன்னு எடுத்து கட் பண்ணிடுவாங்க. ஆனால் ஃபுல்லாக அதை ட்ரிம் பண்ணக்கூடாது அப்படின்னு நிறைய டாக்டர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் இருக்கு இல்லையா, நம்மளுடைய மூச்சு குழாய்க்கு மூச்சு போகிறதுக்கு முன்னாடி இருக்கிற ஃபில்டரே நம்ம மூக்கில் இருக்கக்கூடிய முடி தான். அதை மொத்தமாக நம்ம ட்ரிம் பண்ணிட்டோம்னா டஸ்ட்டு ஃபில்டர் பண்ணுற வேலையே அங்கே நடக்காமல் போயிடும். எவ்வளோ பெரிய டஸ்ட்டாக இருந்தாலும் டேரெக்டாக நம்ம லங்ஸுக்கு போய் அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால் எக்ஸஸாக வெளியே இருக்கிறத மட்டும் கட் பண்ணுங்க, உள்ளே இருக்கிறதெல்லாம் ட்ரிம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இன்னைக்கு நாள் என்ன, இன்னைக்கு நாள்ல என்னென்ன வந்து ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கு, என்னென்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு அப்படிங்கறத வந்துட்டு இந்த செக்மெண்ட் மூலமா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் 3ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் 3ல என்ன அப்படின்னா, நம்முடைய இந்தியாவினுடைய முதல் குடியரசுத் தலைவராக இருந்த நம்முடைய டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்களுடைய பிறந்த தினங்க. 1884ஆம் ஆண்டு டிசம்பர் 3ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. மிகச்சிறந்த ஒரு கல்வியலாளர், மிகச்சிறந்த ஒரு விடுதலை போராட்ட வீரர், இந்திய அரசியல் நிர்ணய சபையின் தலைவராகவும் நம்முடைய டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் விளங்கினாருங்க. 1950ஆம் ஆண்டு இந்தியா குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்ட போது அவர் ஆற்றிய ஒரு மிகப்பெரிய ஒரு உரைங்க. அதில் அவர் அழகா சொன்னாரு, இந்தியா நாட்டினுடைய அணுகுமுறை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த நாட்டில் யாருக்கும் நம்முடைய கொள்கைகளையும் கோட்பாட்டுகளையும் திணிப்பது கிடையாது. தெய்வ நம்பிக்கை உடையவர்கள், தெய்வ நம்பிக்கை இல்லாதவர்கள், இறைவனை பற்றிய கருத்து இல்லாதவர்கள் அனைத்து மக்களும் வாழக்கூடிய நாடாக இருக்கக்கூடிய நாடுதான் இந்திய நாடு. அதை பின்பற்றுவதுதான் இந்தியாவினுடைய அணுகுமுறை என்ற மிகப்பெரிய அந்த உரையை வந்து அவர் ஆற்றினாருங்க. அப்ப எந்த காலகட்டத்திலுமே நம்முடைய மண்ணை மறந்துவிடக்கூடாது, மக்களை விலக்கி வைக்கக்கூடாது என்பதை வந்து இருந்தவர், தீர்க்கமாக இருந்தவர் தான் ராஜேந்திர பிரசாத் அவர்கள். ராஷ்டிரபதி பவன்ல வந்து அந்த முகலாய தோட்டத்தை வந்து வருடத்திற்கு ஒரு முறை திறந்து வைக்கப்படும் என்று சொன்னவரும் நம்முடைய ராஜேந்திர பிரசாத் அவர்கள் தாங்க. இப்படி அவர் வந்து நம்முடைய ராதாகிருஷ்ணன் அவர்களை பற்றி எல்லாருமே நமக்கு தெரியும். அவருக்கு முன்னராகவே மிகச்சிறந்த ஒரு கல்வியாளராக விளங்கியவர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள். அவர் கொல்கத்தா பல்கலைக்கழகத்துல வந்து முதல் மாணவராக தேர்ச்சி பெற்றாருங்க. அதுல ஒரு என்ன ஒரு பியூட்டி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பேப்பர் வேல்யூவேட் பண்ணக்கூடிய அந்த தேர்வாளரே என்ன சொன்னார் அப்படின்னா, நான் தேர்வாளர், அதாவது பேப்பரை திருத்துவோரை விட அதை எழுதிய அந்த மாணவன் தன்னுடைய அறிவில மேம்பட்டு நிற்கிறான் என்று ராஜேந்திர பிரசாத் அவர்களை புகழ்ந்த நிகழ்ச்சிகளும் நடந்தது உண்டுங்க. நம்ம டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் வந்து காந்தியடிகளின் கொள்கைகளால் வந்து மிகவும் ஈர்க்கப்பட்டவருங்க. ஒரு வழக்கறிஞராக இருந்தவர் வந்து என்ன பண்றார் அப்படின்னா, காந்தியடிகளுடைய அந்த ஒத்துழையாமை இயக்கத்தினுடைய அந்த கொள்கைகளையும் கோட்பாட்டையும் கேட்டு அவர் என்ன பண்றார் அப்படின்னா, தன்னோட ஆசிரமத்தில், காந்தியோட ஆசிரமத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா கழிவறைகளை வந்து கழுவுவது, பாத்திரங்களை விளக்குவது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தரைகளை துடைப்பது என்ற பணிகளையும் வந்து ராஜேந்திர பிரசாத் அவர்கள் வந்து செய்திருக்கிறாருங்க. எவ்வளவு நாம் வந்து மேலே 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 சென்றாலுமே தலைக்கணம் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதையும் அதற்கு ஒரு உதாரண புருஷராக இருந்தவர் வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள்ங்க. காந்தியடிகளுடைய வெள்ளையனே வெளியேறு இயக்கத்திற்காக அந்த இதில் சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்று 3 ஆண்டுகள் வந்து சிறை சென்றாருங்க. காந்தியடிகள் வந்து ஒரு முறை பேசும்போது என்ன சொல்றார் அப்படின்னா, நீங்க நாம் அந்த மேற்கத்திய கல்வி முறையை வந்து மேற்கத்திய கல்வி நிறுவனங்களை வந்து நாம் ஒதுக்க வேண்டும் என்று அவர் சொன்ன உடனே தன்னுடைய மகனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேற்கத்திய கல்வி நிறுவனங்களை படித்து வந்தவரை வந்து அழைத்துட்டு வந்து வேற கல்வி நிறுவனம், நம்முடைய இந்திய கல்வி நிறுவனங்களை வந்து அவர் சேர்த்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அது மட்டுமல்ல, 1946ஆம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பினுடைய நிர்ணய சபையின் தலைவராக இருந்தவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள். 1950ஆம் ஆண்டு முதல் 1962ஆம் ஆண்டு வரை தொடர்ச்சியாக 12 ஆண்டுகள் வந்து இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவராக இருந்த ஒரே தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் இந்த டிசம்பர் 3 என்ன அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள் தினமாக, உலக பன்னாட்டு மாற்றுத்திறனாளிகள் தினமாக இந்த டிசம்பர் 3ஆம் நாள் அனுசரிக்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுக்கு தேவையான உரிமைகளையும் கடமைகளையும் அவர்களுக்கும் நாம் பெற்றுத்தர வேண்டும், அவரும் ஒரு சாதாரண மனிதர்களைப் போல மாற்றுத்திறனாளிகளும் வாழ வேண்டும் என்பதற்காக 1981ஆம் ஆண்டு முதல் உலக மாற்றுத்திறனாளிகள் தினமாக ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்ததுங்க. எவ்வளவு எவ்வளவு குறைபாடுகள் இருந்தாலும் அவர்களுக்கு தேவையான அனைத்து அங்கீகாரமும் அனைத்து மக்கள் போல அவர்களும் மகிழ்வாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் டிசம்பர் 3ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. முதன் முதலாக 1957ஆம் ஆண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான பம்பாயில வேலைவாய்ப்பு மையம் உருவாக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அவர்களுக்கான அனைத்து அவர்களுடைய அந்த கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் நாமும் அறிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுபவர்களாக அனைத்து மக்களும் நாமும் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தினம் கொண்டாடப்படுகிறதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.